அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 24ல் பொது தமிழிலிருந்து முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதற்குண்டான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, திருவி கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல திருவிக்கா அவர்களோட பயண இலக்கிய நூல் எது? ஆன்சர் பாருங்க, எனது இலங்கை செலவு அப்படிங்கிறது தான் அவருடைய பயண நூலாக இருக்குது. ஓகேங்களா? குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? ஆன்சர் நீலகேசி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் காந்திஜி. ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னா திருஞான சம்பந்தனுடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டிருக்கு. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் யார்? மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் யார்னா மோசி கீரனார். மோசி கீரனார். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார்? முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யாருன்னா குமர குருபரர். சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் என்ன? சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் என்ன அப்படின்னா திருவெண்ணை நல்லூர். திருவெண்ணை நல்லூர். எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் யார்? எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் யாருன்னா தருமு சிவராமு. தர்மு சிவராமு. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி அவர்கள். கவிமணி அவர்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செஞ்சு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அகர வரிசைப்படி எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகள் வைகளும் வைகரை வைகுதல் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா?
இலக்கண குறிப்பு பண்பு பெயரை நம்ம சூஸ் பண்ணணும். இதில் எது பண்பு பெயர்னா திட்பம் அப்படிங்கிறத ஒரு பண்பை குறிக்குது. திட்பம். ஓகேங்களா? ஆட்டம், கோடல், பெறுதல் இதெல்லாம் ஒரு தொழிலில் வந்துடும். ஸோ ஆட்டம்னா ஒரு தொழில் பண்ணுறது. ஸோ அது மாதிரி இதில் வந்துடும். பண்பு பெயர் தான் திட்பம் வரும். தக்கார் தகவு இழல் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இந்த குறளில் அமைந்துள்ள தக்கார் எச்சத்தால் என்ற இணை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? இன எதுகை. இன எதுகையில் அது வருது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. இது உங்களுக்கு விடை. இப்போ வினாவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா தமிழருக்கு பெருமை தராதது எது? தமிழருக்கு பெருமை தராதது எது அப்படிங்கிறது தான் வினாவாக இருக்கும். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் எது? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் பழமொழி 400. தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்டு ஆழ்வார் யார்? தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் நம்மாழ்வார். ரூபாயத் என்ற சொல்லின் பொருள் அறிய. ரூபாயத் என்ற சொல்லின் பொருள் நான்கடி செய்யுள். நான்கடி செய்யுள். வாக்கிய அமைப்பினை கண்டறியணும். பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியினை தொடங்கி வைத்தார். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி வாக்கியமாக இது அமையுது. தனி வாக்கியம். பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். கீழ்காணும் சொற்களின் தொழிற்பெயர் அல்லாததை அறிகங்கிறாங்க. இதில் எது தொழிற்பெயர் அல்ல அப்படின்னா தொல்லை அப்படிங்கிறது தொழிற்பெயரில் வராது. அழுகை, போக்கு, தொழுகை இது எல்லாமே ஒரு தொழில், ஒரு செயலுக்கு வந்துடும். ஆனால் தொல்லைங்கிறது இதாகும். பொறுத்துக. கை என்ற சொல்லின் அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒழுக்கம். நோ அப்படின்னா உங்களுக்கு துன்பத்தை குறிக்கும். யா அப்படிங்கிறது ஒரு வகை மரத்தை சேர்ந்தது. வவ் அப்படின்னா கைப்பற்றுதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். ஈற்றிலடி சிந்தடி பெற்று வரும் பாவகை என்ன? ஈற்றலடி சிந்தடி பெற்று வரும் பாவகை அப்படின்னா நேரிசை ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பா. பன்னோடு தமிழொப்பாய் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பன்னோடு தமிழொப்பாய் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தேவாரம். தேவாரம். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. பன்னாடு தந்த மாறன் வழுதி. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு எது? சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல். சைவ திருமுறைகளில் டேஷ் திருமுறை திருமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆன்சர் என்ன? 10வது திருமுறை. சைவ திருமுறைகளில் 10வது திருமுறை தான் திருமந்திரம். புரியுதுங்களா? ஸோ இதோட இன்றைய வீடியோ பதிவு முடியுது. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தவங்க மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிடுங்க. எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்களா, எத்தனை கொஷின் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகேவா? நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.